Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். போன வாரம் வந்து கலைஞர் கருணாநிதியோட நாணயம் 100 ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. அதில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்திருந்தாங்க, முதலமைச்சர், அப்புறம் மந்திரிகள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இதில் கடைசியாக விழா முடியும் போது தேசிய கீதம் ஒலிக்கும்போது மத்திய மந்திரியும் சரி தமிழக முதல்வரும் சரி நின்று அதுக்கு மரியாதை கொடுத்தாங்க. ஆனால் துரைமுருகன் என்ன பண்ணாருன்னா, கையை வந்து ரெண்டு பக்கமும் பின்னாடி கட்டிக்கிட்டு அங்கே பார்க்கவும் இங்கே பார்க்கவும் இங்கே வேடிக்கை பார்க்கவும் அங்கே வேடிக்கை பார்க்கவும் அப்படியா இருந்தார். அதாவது இந்த மாதிரி தேசிய கீதம் ஒலிக்கும்போது அதை அலட்சியம் பண்ணுறவங்க அல்லது மரியாதை கொடுக்காதவங்க இந்தியனாக மதிக்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்கன்னு தான் சொல்லணும். எந்த ஊடகமும் அதை பற்றி எழுதலை, பேப்பர்களும் எதுலேயும் செய்திகள் இதை பற்றி வரல, செய்திகள் எதுவும் வரல. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி காஞ்சி காமகோடி பீடத்தில் விஜயேந்திர அவர் வந்து ஒரு விழாவில் கலந்துக்கும் போது தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது அவர் என்ன செஞ்சாருன்னா ரொம்ப ஹாயாக உக்காந்துருந்தார், எப்படி உக்காந்துருந்தார். அதை வந்து எல்லா ஊடகங்களும் சொல்லுச்சு, இப்படி தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது ஒரு சன்னியாசி அதுக்கு கூட மரியாதை கொடுக்கல, இப்படி இருந்தாருன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் துரைமுருகனுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை. இப்படி இருந்ததுன்னா முதலமைச்சராவது கண்டிக்கணும், இப்படி பண்ணலாமா? தேசிய கீதம் பாடும்போது எந்திரிச்சு நிற்கிறத மட்டும் ஒரு மரியாதை கிடையாது, கையை வந்து அட்டென்ஷனில் நிற்கணுங்கிறது தான் மரபு. அதை வந்து ஸ்டாலினும் சரி ராஜ்நாத் சிங்கும் சரி கடைபிடிச்சாங்க. மற்ற அந்த பெயிண்டிங்கில் கலந்த சாதாரண மக்கள் கூட அதை ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் ஒரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் வந்து அதை ஃபாலோ பண்ணலைங்கும்போது ரொம்ப ஒரு மாதிரியாக கஷ்டமாக இருக்குது. அதை வந்து அவங்க செய்யக்கூடாது. அதை வந்து முதலமைச்சர் கண்டிச்சாரா என்னன்னு தெரியல. இனிமேலாவது அவர் இந்த மாதிரி விழாவில் கலந்து கொள்ளும் பொழுது என்ன செய்யணுன்னா, தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போதும் சரி தேசிய கீதம் பாடும்போதும் சரி அதுக்கு உண்டான மரியாதையை கொடுத்தா அவர் நல்லவர். இல்லைன்னா அவர் இந்திய குடிமகன்னு சொல்கிறதுக்கே அருகதி இல்லாதவர்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.